இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய இந்த சத்தம் தாங்க இன்றைக்கி சமூக வலைதளத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நெட்டிசன்களும் சரி, சாதாரண ஃபோன் வச்சுருக்கிற வெகுஜன மக்களும் சரி, இந்த மாதிரி idiyappam விற்கக்கூடியவங்கள ட்ரோல் பண்ணி ரீல்ஸ் பண்ணி போட்டுட்ருக்காங்க. விளையாட்டுத்தனமாக இவங்க பண்ணக்கூடிய இந்த ரீல்ஸ்னால இவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரே செட்டப்பில், ஒரே மாதிரி, ஒரே சைஸில், ஒரே டேஸ்ட்டில் வியாபாரம் பண்ணக்கூடிய இவங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க? சேவை நோக்கத்தில் இந்த idiyappam வியாபாரத்தை ஆரம்பித்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய இவங்களுடைய பூர்வீக ஊரை தாங்க நம்ம இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நெட்டிசன்கள் ட்ரோல் பண்ணுற மாதிரி இவ்வளோ அர்ஜென்ட்டாக இவங்க போகிறதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாடு முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய இவங்களுக்குள்ள எழுதப்படாத சட்டத்திட்டங்கள் நிறையா இருக்குது. அது என்னென்ன அப்படின்றதையும் நம்ம தெளிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்த idiyappam வியாபாரம் செய்யக்கூடியவங்க மாவட்டந்தோறும் இருந்து வியாபாரத்தை பார்த்துட்டு வர்றாங்க. அவங்க அனைவருமே பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த ஊர் மற்றும் இந்த ஊரை சுற்றி உள்ள சுற்று வட்டார கிராமத்தை சேர்ந்த கிராம மக்கள் தாங்க. இது எந்த மாவட்டம், எந்த பகுதி அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி சேவை நோக்கத்தோட வியாபாரம் செய்யக்கூடிய இவங்க இன்னைக்கு நெட்டிசன்களால் மிகப்பெரிய அளவில் கேலி கிண்டலுக்கு இவங்களுடைய வியாபாரம் ஆளாகி இருக்குது. இதனால இவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுடைய வியாபாரம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துருவோம். சேவை நோக்கம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்கிறதுக்கு காரணம் என்னன்றது உங்களுக்கு பின்னாடி தானாகவே புரியுங்க. இன்னைக்கு அந்த சேவை நோக்கமே இந்த ரீல்ஸால் பாதிக்கப்பட்டிருக்குதுங்க. இன்னைக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எதை திறந்தாலும் ரீல்ஸில் அதிகமாக போய்கிட்டு இருக்கக்கூடியது இந்த idiyappam வியாபாரம் செய்யக்கூடியவங்களை பற்றி மக்கள் பண்ணி போடக்கூடிய ரீல்ஸ் தாங்க. இந்த ரீல்ஸ் உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்பவே ரசிக்கும்படி நகைச்சுவையாக நிறைய பேர் செஞ்சு போட்டுட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த மாதிரியான ரீல்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகிறதுனால வியாபாரம் பண்ணக்கூடிய இவங்க சவுண்டு கேட்டாலே வீட்டுக்கு வீடு செல்ஃபோன் எடுத்துகிட்டு வந்து இவங்களை படம் எடுக்கிறத இப்போ ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இடியப்பமே இதுவரையும் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் ரீல்ஸ் பண்ணுறதுக்காகவே இவங்களை கூப்பிட்டு இவங்கள்ட்ட ஒரு பத்து நிமிஷம் நக்கலாக பேசி வீடியோ எடுக்கிறது அப்படின்றதையும் ஒரு வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. இவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்றதே idiyappam தாங்க. அதுவும் குறிப்பிட்ட நேரம் காலையில் ஏழரை டு ஒம்போதுக்குள்ளே இவங்க வியாபாரம் பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவங்க பத்து பதினோரு மணி வரையும் பண்ண வேண்டியதானே அப்படின்ட்டு. அதுக்கும் காரணம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரியான ரீல்ஸ்களை எடுக்கிறதுக்காக இவங்களுடைய வியாபார நேரத்தை இவங்க ரொம்பவே செலவழிக்கிறாங்க. இதனால இவங்களுடைய வியாபார நேரம் ரொம்பவே கம்மியாகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற இந்த ரீல்ஸ்களை அதிகமாக பார்க்குறதுனால வீட்டு வாசலில் இவங்களுடைய சத்தம் கேட்டு வண்டி போனாலே வீட்டை விட்டு வெளியில் ஓடியாந்து பின்னாடி நின்றுட்டு idiyappam இடியப்பம்னு கத்திடுறாங்க. இதனால இவங்க திரும்பவும் வர வேண்டியதாக இருக்குதுங்க. வந்து பார்த்தா பசங்க வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு பல தொந்தரவுகளும் ஏற்படுதுங்க. பொதுவாக இப்போதைக்கு இவங்களை பார்த்தாலே ஒரு கேலியும் கிண்டலுமா இவங்களை ஒரு காமெடியனாவே தமிழ்நாட்டில் சித்தரித்து வச்சிருக்கிறாங்க. நம்ம போடக்கூடிய இந்த காணொலியில் கூட அவங்கள காமிக்காததுக்கு முக்கியமான காரணம் இதுதாங்க.
மக்கள் இனிமேலும் ரீல்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு இவங்களை காமெடியனாக சித்தரிக்கிறதுனால இவங்களுக்கு மேற்கொண்டு பிரச்சனை அதிகரிக்க தான் செய்யும். இந்த மாதிரி எங்களை காமெடியாக ரீல்ஸ் செஞ்சு போடுறத தயவு செய்து நிறுத்துங்க அப்படின்னு நம்மக்கிட்ட ரொம்பவே வேண்டுகோளாகவே கேட்டுக்கிட்டாங்க. அடுத்ததாக இவங்கெல்லாம் எந்த ஊரை சேர்ந்தவங்க, இவங்க என்ன சேவை நோக்கத்துக்காக இந்த வியாபாரத்துக்குள்ளே வந்தாங்க, இவங்களுக்குள்ளே எழுதப்படாத சட்ட திட்டங்கள் என்ன அப்படின்றத நம்ம முழுமையாக பார்த்துடலாங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா Pudukkottai மாவட்டத்தோட கடைசியில் இருக்கக்கூடிய ponnamaravati அப்படின்ற ஊரை சுற்றி உள்ளவங்க. அதாவது இந்த ponnamaravati அப்படின்ற ஊரை தாண்டினதுமே உங்களுக்கு sivagangai மாவட்டம் வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்கள் தாண்டிங்கன்னா ரைட் சைடில் Madurai மாவட்டம் வந்துடும். அதாவது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சர்க்கிள்குள்ளே இந்த மூணு மாவட்டமும் வருங்க. இந்த இடத்துல ponnamaravati பக்கத்தில் இந்த சர்க்கிள்குள்ளே உள்ளவங்க, அதாவது இந்த மூணு மாவட்டத்தையும் சேர்ந்தவங்க தான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி இந்த idiyappam வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வராங்க. இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ ஒரு முறையில் உறவினராக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க இந்த தொழிலுக்குள்ளே ஆரம்பத்தில் எப்படி வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாங்க. இந்த idiyappam வியாபாரம் அப்படின்றது மொத மொத ஆரம்பித்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai தாங்க. அதுவும் குறிப்பாக Madurai யில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் தாங்க இந்த இடியப்ப வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள், அங்கே தங்கி வைத்தியம் பார்க்கக்கூடிய நோயாளிகளுக்கு காலையில் டைமுக்கு சாப்பாடு இல்லாதனால ரொம்பவே சிரமப்பட்டிருக்கிறாங்க. இதே போல் இந்த sivagangai மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் வந்து தங்கி சாப்பாடு இல்லாமல் சிரமப்பட்டிருக்காங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள மக்களுக்கு காலையில் சாப்பாடு டைமுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இதே மருத்துவமனையில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து, அதாவது Pudukkottai மாவட்டம் ponnamaravati பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு சாப்பாடு டைமுக்கு கிடைக்காததுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்ட இவங்க இந்த இடத்துல idiyappam சுட்டு கொண்டாந்து விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க Pudukkottai யை சேர்ந்தவங்க, Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதியை சேர்ந்தவங்க வந்து Madurai யில் அரசு மருத்துவமனை பக்கத்தில் தங்கி நோயாளிகளுக்கு சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவே டெய்லி காலையில் idiyappam சுட்டு கொண்டாந்து மருத்துவமனை வாசலில் விற்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இதனால் மருத்துவமனையில் தங்கியிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு காலை உணவு அப்படின்றது ரொம்பவே எளிதாக மிக குறைந்த விலையில் கிடைச்சிருக்குது. அதாவது காலையில் உணவு எடுத்த பிறகு தான் மாத்திரை சாப்பிடணும் அப்படின்ற பட்சத்தில் இவங்க உணவுக்காக வெளியில் அலைய வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்திருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள idiyappam நல்லா இருக்குது அப்படின்றத கேள்விப்பட்டு இந்த மருத்துவமனையை சுற்றி உள்ள மக்கள் மருத்துவமனையிலே வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான இடியப்பங்களையும் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க இந்த idiyappam தொழில் அப்படின்றது Madurai யில் உள்ள அரசு மருத்துவமனையில் மொத மொத இந்த பெண்மணியால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு இந்த பெண்மணியோட உறவினர்களே Madurai யில் உள்ள மற்ற மருத்துவமனைகள்லையும் இதே மாதிரி idiyappam வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. காலையில் எட்டரை மணி வரைக்கும் மருத்துவமனையில் வியாபாரம் பண்ணக்கூடிய இவங்க மீதி உள்ள இடியப்பத்தை அந்த மருத்துவமனை பக்கத்தில் உள்ள தெருக்களில் போய் கூவி விற்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க.
இப்போ தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான நபர்கள் வந்து இந்த idiyappam வியாபாரத்தை மாவட்டந்தோறும், தாலுக்கா தோறும், கிராமந்தோறும் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இவங்களுடைய பிரதான வாடிக்கையாளர் யாருன்றதை நம்ம முதலே பார்த்துட்டோம். அதாவது வயசானவங்க, வீட்டில் சமைக்க முடியாமல் இருக்கக்கூடியவங்க தான் இவங்களுடைய பிரதான வாடிக்கையாளர். இவங்க எல்லாருமே ரெகுலராக இவங்கள்ட்ட idiyappam வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது வயசானவங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்டாவோ இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்க மாத்திரை எடுத்துக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. காலையில் எட்டு மணி எட்டரை மணிக்குள்ளே இவங்க சாப்பிட்டுட்டு மாத்திரை போட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. இதனால தான் இவங்க இவ்வளோ அர்ஜென்ட்டாக இவங்களுடைய வாடிக்கையாளர், இவங்க கஸ்டமரை தேடி போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் நம்ம கூப்பிட்டோம்னா நம்மளுக்கு நிப்பாட்டி idiyappam வியாபாரம் செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு idiyappam வேணும் அப்படின்னா ஒரு தடவை இவங்க வண்டியை நிப்பாட்டி நீங்கள் idiyappam வாங்கினீங்கன்னாலே இவங்கள்ட்ட பிஸ்னஸ் கார்டு இருக்கும். அதாவது விசிட்டிங் கார்டு வச்சுருப்பாங்க. அதில் அவங்க ஃபோன் நம்பர் இருக்கும். நீங்கள் அந்த கார்டை வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் அந்த நம்பருக்கு கால் பண்ணால் அவங்களே கொண்டாந்து உங்களுக்கு வீட்டில் கொடுத்துருவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொன்ன சேவை நோக்கத்துக்கான அர்த்தம் என்னென்னு. வயதானவங்களுக்காக இவங்க செய்யக்கூடிய இந்த சேவை அப்படின்றது நம்ம ரீல்ஸ் அப்படின்ற பேரால் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொல்லையினால் டைமுக்கு போய் அந்த வயதானவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதுல பிரச்சனை ஏற்படுதுங்க. ரெண்டாவது, இவங்களுக்குள்ள எழுதப்படாத சட்டத்திட்டம் இருக்குது. அதை கடைப்பிடித்து தான் இவங்க வந்து வியாபாரம் செய்யணும் அப்படின்றத நான் முதலே சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. அதாவது இன்றைக்கி இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானவங்க தமிழ்நாடு முழுவதும் வியாபாரம் பார்க்குறாங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு டவுன், இப்போ சேலம் மாதிரி ஒரு ஊரில் இவங்க ஒரு இருபது பேர் வியாபாரம் பார்க்குறாங்க அப்படின்னா இவங்களுக்குள்ள எழுதப்படாத சட்டம் ஒன்று இருக்குதுங்க. அதாவது அரசாங்கம் இன்றைக்கி எப்படி வார்டு பிரித்து வச்சுருக்கோ அதே மாதிரி இந்த இருபது பேரும் அவங்களோட ஏரியாவை இவங்க பேசி அவங்களுக்கு எந்த ஏரியா வேணும், எது வரைக்கும் வியாபாரம் பண்ணணும் அப்படின்றத இவங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணிக்குவாங்க. அந்த ஏரியாவை தாண்டி வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அதாவது ராஜீவ்காந்தி நகர் திருவள்ளுவர் தெரு அஞ்சாவது வீதியில் இருக்கக்கூடிய ஏழாவது வீடு வரைக்கும் தான் ஒருத்தருக்கு விற்கணும்னு பேசிட்டாங்கன்னா அந்த ஏழாவது வீடு வரைக்கும் தாங்க விற்பார். எட்டாவது வீட்டுக்கார் வந்து idiyappam கேட்டால் இவர் idiyappam கொடுக்க மாட்டார். ஏன்னா அது வேற ஒருத்தருக்கு சொந்தமான ஏரியா, அவர் தான் அந்த எட்டாவது வீட்டில் கொண்டாந்து கொடுக்கணும். இந்த மாதிரி ஏரியாவை பிரித்து தாங்க இவங்க வியாபாரம் பார்ப்பாங்க. அதாவது பத்து ஏரியா பிரித்து வச்சுருக்காங்க ஒரு டவுனில் அப்படின்ற பட்சத்தில் எட்டாவது ஏரியாவில் வியாபாரம் பார்க்கக்கூடிய நபருக்கு உடம்பு சரியில்லாமல் வர முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழாவது ஏரியாவில் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கிட்ட சொல்லி எட்டாவது ஏரியாவில் யார் யாரெல்லாம் வயசானவங்க இருக்காங்க, யார் யாரெல்லாம் சமைக்க முடியாமல் இருக்காங்களோ அவங்க வீடுகளெல்லாம் குறிப்பிட்டு சொல்லி இந்த வீடுகளுக்கெல்லாம் சப்ளை பண்ண வேண்டியது எட்டாவது ஏரியாவில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க. அந்த நபர் கண்டிப்பாக அந்த எட்டாவது ஏரியாவில் உள்ள அந்த வீடுகளுக்கு சப்ளை பண்ணியே ஆகணும். சப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. இதெல்லாம் இவங்கள்ட்ட எழுதப்படாத சட்டங்களாக இருக்குது. இவங்க வியாபாரத்துக்கு வர்றப்ப நல்லா கவனிச்சிங்கன்னா, நீங்கள் idiyappam கேட்குறீங்க அப்படின்னா எடுத்து கொடுப்பாங்க, காசை வாங்குவாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. நின்று தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம எதுவும் விசாரித்தாலும் அவங்க பெருசாக நமக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஆமாம் ஆமாம் சரி சரி அப்படின்ட்டு பேசாமல் போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர் எந்த ஏரியான்னு கேட்டாலும் இவங்களுடைய சொந்த ஊரையோ சொந்த மாவட்டத்தையோ சொல்ல மாட்டாங்க. அவங்க எந்த மாவட்டத்தில் அவங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அவங்க எந்த ஏரியாவில் தங்கியிருக்காங்களோ அதை தான் அவங்களோட ஊராக இவங்க சொல்லிக்குவாங்க. காலையில் ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கெலாம் வியாபாரத்தை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்கள ஊருக்குள்ளே பார்க்க முடியாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களில் சில பேருக்கு மட்டும் ஹோட்டலில் ஆர்டர்ஸ் இருக்கும். நைட்டுக்கு Idiyappam வேணும், எனக்கு நூறு Idiyappam வேணும், அந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு ரெகுலராக நைட்டில் நூறு Idiyappam அந்த மாதிரி இவங்க சப்ளை பண்ணுறதையும் வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. சேவை நோக்கத்தோட இந்த வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் தொடர்ந்து நல்லபடியாக வியாபாரம் செய்யணும் அப்படின்னா அது நம்மளோட கையில் தாங்க இருக்குது. ரீல்ஸ் செய்கிறோம் அப்படின்ற பேரில் இவங்கள ஒரு காமெடியனாக சித்தரித்து மேற்கொண்டும் இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருக்கிறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது.